அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, ஓய்வு பெற்ற பிறகு pension வர்றது மிகவும் அவங்களுடைய வயதான காலத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும். pension வந்து இப்போ அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு விதமான pension இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னால் ஒரு பழைய pension ஸ்கீம் இருந்துச்சு. அதில் வந்து அவங்ககிட்ட வந்து எந்த கான்ட்ரிபியூஷனும் அவ்வளோ ஒன்றும் இருக்காது. அது இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது ஒரு நே தேசிய pension ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு கொண்டு வந்தாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் பணத்தை பிடிச்சி வாங்கினாங்க. அதுக்கு ஈத்த ஏற்றா போல் கவர்மெண்ட்டில் போடுவாங்க. இந்த பணத்தில் அறுபது பர்சன்ட்டு கவர்மெண்ட் வச்சுட்டு மீதி நாற்பது பர்சன்ட்டை பங்கு சந்தையில் போட்டாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அதில் ஒரே குளறுபடி. அதனால் பங்கு சந்தையில் போட்டால் பணம் போயிடுது, ரிட்டையர்ட் ஆகும்போது பணமே கிடையாது, பென்ஷனே வரலன்னாங்க. அதனால் என்ன க கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா திருப்பி புதுசாக இப்போ ஒரு ஒருங்கிணைந்த pension வச்சுருக்காங்க. அதில் எதனாலும் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சிலர் வந்து குறை சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கிட்டேருந்து வாங்க வாங்காமல் பழைய pension திட்டம் மட்டும்தான் இப்போதைக்கு எல்லாம் வேணும்னு சொல்லி சில மாநில அரசுகள்லேயும் அந்த pension திட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க. இந்த மூணுலேயும் எது சரி சரி இல்லைங்கிற மாதிரி விவாதம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இவ்வளவும் பண்ணுறாங்கன்னா தனியார்களுக்கு, தனியார் துறையில் வேலை பார்க்கறவங்களுக்கு பென்ஷனுமே கிடையாது. அதனால தான் அவங்களுக்காக தான் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் வந்து இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு ஸ்கீம்னு சொல்லி ஏகப்பட்ட வச்சுருக்காங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸு நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்குது. அதில் நம்பர் ஒன் வந்து lic தான். எல்ஐயில் சரல் அந்த மாதிரி ஏகப்பட்டது அவங்களும் வச்சுருக்காங்க. ஒரு டேர்ம் பாலிசி மாதிரி பத்து வருஷம் போட்டிங்கன்னா அதுக்கு பிறகு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு அப் டு டெத்து கூட வர்ற மாதிரி வர்ற வர வரைக்கும் வர்ற மாதிரி ஸ்கீம்லாம் வச்சுருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் pension வாங்கணுன்னா அந்த தனியார் துறையில் வேலை பார்க்குறேன் குறைந்தது ஐம்பது வயசுலேயே வந்து ஆரம்பத்துலேருந்து பண்ணால் ப்ரீமியம் குறையும். வேறு வழியே இல்லைன்னா ஐம்பது வயசுக்கு பிறகாது எட்டு வருஷம் ரிட்டையர்ட் ஆகும்னா ஐம்பது எட்டு எட்டு வருஷம் போடுற மாதிரி கூட அவங்க வந்து அந்த பென்ஷனை வந்து அது பிளான் பண்ணி தனியார் முதலீடு பண்ணலாம். lic தவிர மற்ற தனியார் நிறுவனங்கள் அதெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் பணம் வருமானம் பயமே வேண்டாம். இப்போ வந்து இந்தியாவில் ஐஆர்டிஏன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்சூரன்ஸ் நிறுவனங்களெல்லாம் கட்டுப்படுத்துகிற அமைப்பு. இந்த அமைப்பில் ஒவ்வொரு சேரும் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் நிறுவனமும் ஒரு பல கோடி ரூபாயை டெபாசிட் பண்ணால் தான் அவங்க வந்து அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் நடத்த முடியும். அதனால் இவங்க ஏதாவது மால் ப்ராக்டிஸ் பண்ணி தப்பு பண்ணால் கூட அவங்க கண்டிப்பாங்க அந்த பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. போட்ட பணம் கட்டாயம் வந்துடும். அதனால் இப்போ வந்து த lic தனியார் அந்த மாதிரி பேதமே கிடையாது. ஏன்னா lic பங்கு கூட கொஞ்சம் அந்த பங்குகள் கூட தனியாருக்கு விற்றுருக்காங்க. அதனால் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான். எந்த மோசடி நடந்தது நைன்ட்டி நைன் நைன்ட்டி பர்சன்ட் வந்து மோசடிகள் நடந்தால் கூட கவர்மெண்ட்டு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். கவர்மெண்டான ஐஆர்டிஏ வந்து அந்த மாதிரி அவங்கள ரெகுலேட்டர் அமைப்பு அது வந்து கட்டுப்பட்டு நம்மளுக்கு பாதுகாப்பு பணம் தரனால அதில் பென்ஷனில் போடுறது. இது போக அரசாங்கத்தில் வந்து இது இல்லாமல் ஒரு சமூக நலத்திட்ட அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட pension ஸ்கீம் கொடுக்காங்க. இப்போ மாணவர்களுக்கு ஆயிரம், மாணவிகளுக்கு ஆயிரம், குடும்பத்தவர்களுக்கு ஆயிரம், பத்திரிகையாளர்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், அதே மாதிரி மொழிப்போர் தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு இப்படிலாம் pension எல்லாத்துக்கும் கிடைக்குது.
இதுலலாம் நம்ம வந்து எதுலெல்லாம் வ வாங்க முடியுமோ, இப்போ முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. மத்திய அரசு கிஷான் சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆறாயிரம் வருடா வரும் ஓய்வு பெற்ற வயதான விவசாயிகள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி pension வந்து ஏராளமான முறையில் கிடைக்குது. அதை வந்து தகுந்த முறையில் அதை மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்து வாங்கி பயன்பெறலாம். pension ஸ்கீம்ங்கிறது எதிர்கால வயதானவங்களுக்கு, எதிர்காலத்தில் ஓய்வு பெற்றவங்களுக்கும் வயதானவங்களுக்கும் எதிர்காலத்தில் மிக முக்கியமான தேவை. ஏன்னா இந்தியா வந்து இன்னொரு இருபது வருஷம் வந்து ஏஜிங் கண்ட்ரி ஆயிரும், வயதானவங்க அதிகம் இருப்பாங்க. அதனால் அப்போ அதுக்கு இப்போவுமே திட்டமிட்டு pension வாங்குறதுக்கு என்னென்ன ஏற்பாடு இப்போவுமே பண்ணது பண்ணுறது நல்லது.